சிவாய நம நம சிவாயம் நமசிவாயம் உலகளாம் உணர்ந்தோதர்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்மிகில் வடாது மைக மளிபலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றவம் வேல் விமல்க மேன்மிகுள் சைவ நீதி விளங்குக உலகர்த்தா விபசம் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வர எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தனி எம்பாசமீத ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்ரீ குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலையோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சிடுவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடைச்சிடுவோமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா நோய் நொடிகள் விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய உறவுமுறைகள் கணவன் மனைவி உறவு இருக்கட்டும் மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியபடி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நமக்கான இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன்கள் உங்களுக்காக அந்த இந்த விருச்சகராசினியர்களே ஹாப்பி நியூ இயர் அற்புதமான யோகம் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு ராசினா ஒரு ஸ்பெஷல் கவனிப்பு உண்டு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா விருச்சகராசினியர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும் ஏன்னா நல்ல நல்ல குடும்பங்கள் ஒரு கௌரவமான போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்தால் தாங்காது ஒரு ஏழ்மையான சூழ்நிலை இருக்காங்க கஷ்டத்தையே பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு இன்னொரு கஷ்டம் வருதுன்னா அது சமாச்சாரம் வேறு பத்தோட பதினொன்னா அவங்களுக்கு போயிடும் ஆனால் கஷ்டத்தையே சந்திக்காதவர்கள் ஒரு கௌரவமான சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க ஃபேமிலியோ ஜாபோ பிஸ்னஸோ ஒரு கௌரவமாக இருக்குது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக நம்ம அதை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அதுக்கு ஒரு சங்கடம் வருது அப்படின்னு சொல்லும்போது அப்போது மனசில் ஒரு பயம் வந்துடும் அப்போ அந்த மாதிரியெல்லாம் நிறைய கஷ்டங்களை சந்தித்த ராசி அன்பர்களே எந்த ஆங்கில புத்தாண்டு முதல் உங்களுக்கு நல்ல அற்புதமான எதிர்காலம் அமைகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல யோகமான வருடமாக அமைகிறது கவலை வேண்டாம் என திறமை ராசி நேயர்களே அற்புதமான யோகம் இன்னும் சொல்லப்போனால் ராசி நேயர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய அனுபவமாக இருக்கும் நிறைய புதிய வேலைவாய்ப்புகள் புதிய தொழில் அமைப்புகள் வருமானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசி நேயர்களே ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டில் அதே போல் சனி பகவான் மாற்றம் ராகு கேதுவுடைய மாற்றம் ராகுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு இதுபோல் கிரக அமைப்புகள் எல்லாம் அந்த கிரக அமைப்புகள் எல்லாம் கூட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராசிக்கு பலன் தரக்கூடிய வகையில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரக்கூடிய வகையில் நல்ல வருடமாக அமைகிறது கவலை வேண்டாம் விருச்சகராசி என்பர்களே அப்போ வருமானம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் பிரச்சக ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்த வரையில் பிஸ்னஸை தொழில் தொழிலமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் பணவரவு தனவரவு சிறப்பானதாக இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் குறிப்பாக விருச்சகராசி அன்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் லோன் ப்ராப்ளம் இஎம்ஐ ப்ராப்ளம் இதெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு லோன் ப்ராப்ளம்லாம் குறையும் அதே போல் ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வெளி மாநிலமாக இருக்கலாம் எனி பிஸ்னஸ் குறிப்பாக கம்பெனிங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் சின்ன சின்ன கம்பெனியாக இருக்கலாம் பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம் பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அப்போது கம்பெனிங்க வச்சு நடத்தக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சுயமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மெயினாக ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட் உள்நாடு வெளிநாடு இந்த ஷேர் மார்க்கெட்டில் போயிட்டு நிறைய பேர் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க அதில் நம்ம ராசி அன்பர்கள் விற்சக ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு நிறைய பணத்தை எழுந்திருக்கிறாங்க சம்பாரித்தது அதில் தான் அதையும் சொல்லணும் ஒன்றுமே இல்லாமல் இருந்து சம்பாரித்தது அதில் தான் அப்போ ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இது சார்ந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் முதலீடு பண்ணக்கூடியவங்க அல்லது அட்வைஸராக இருக்கக்கூடியவங்க அதே போல் சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸு ஒரே நிறுவனத்தின் கீழே ஒரு அஞ்சு க தொழில் செய்வாங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு ஹோல்சேல் பிஸ்னஸ்ஸு விவசாயம் சார்ந்த தொழில்கள் பருத்தியில் ஆரம்பித்து நூலர் கடந்து ஷோரூம் வரும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு தறிகளாக இருக்கட்டும் அப்போது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே சமயத்தில் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இன்னும் சொல்லப்போனால் ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸ் கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க க்ரெஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க முன்னாடி செஞ்சது சாமி இப்போ நான் விட்டுட்டேன் அல்லது எல்லாமே இருக்குது சாமி என்னால் செய்ய முடியல ஏன் என்னால் அதில் சம்பாதிக்க முடியல அந்த காசையை என்னால் சம்பாதிக்க முடியல அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடிய கனிம வளங்கள் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரியான வச்சு நடத்தக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் எஜுகேஷன் ஸ்கூலு காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் அதே போல அரசியல் நண்பர்கள் விருச்சகராசியை சார்ந்த என் அருமை அரசியல் நண்பர்கள் எனக்கு நிறைய அரசியலில் நண்பர்கள் இருக்கிறாங்க அன்னை வாராகி இடத்திலே பக்தர்களாக இருக்கிறார்கள் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க நல்ல உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் அப்போ அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகம்னா மடாதிபதிகளாக இருக்கலாம் அல்லது ஆலயத்தில் பணி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அர்ச்சகர்களாக இருக்கலாம் அப்போ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க சமய பெரியோர்கள் அதே சமயத்தில் மடாதிபதிகள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்த குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகளாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம் மெயினாக வருமானம் வேலைவாய்ப்பு அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை மெயின செய்வினைக்குளார்கள் மனசில் ஒரு விதமான பயம் இருப்பது அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே என தருமை விருச்சக ராசி அன்பர்களே சிறப்பான எதிர்காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அற்புதமாக உங்களுக்கு இருக்குது நல்ல யோகமான வருஷமாக உங்களுக்கு அமைகிறது கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் வருமானம் சிறப்பாக இருக்கும் மெயினாக தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு அல்லது வேறு தினமும் பஞ்சாயத்து இடதோஷங்கள் இடதோஷங்கள் செய்வினை கோளார்கள் மெயினாக இடதோஷம் செய்வினை கோளாறு போட்டு வாட்டி இந்த இடம் சரியில்லை சாமி வீடு சரியில்லை சாமி மெயினாக கம்பளி ஏதோ இருக்குது அந்த பூமியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தொழில் செய்கிறாங்க அந்த தொழிலில் வந்து ஒரு மாமூல் கேட்டு வந்து மிரட்டுறாங்க ஒரு கடை கட்டிவிட்டு சொந்தமாக இடம் வாங்கிட்டு போகிறாங்க போகிற இடத்துல மாமூல் கேட்டு வந்து மிரட்டுறாங்க அவர் கொடுக்க மாட்டேன்னுடாரு அவர் வந்து கொழப்பண்ணிய வெட்டிடுறாங்க பாருங்கள் அந்த பூமி இவர் எவ்வளோ ஆசையாக போய் வாங்கி பார்த்து அந்த கட்டி உள்ளே போனால் இவரையே வாங்கி அடித்தது பூமி இடதோஷங்கள் இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது விருச்சகராசிக்கு அப்போ இடதோஷங்கள் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சகராசி நேயர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலைவாய்ப்புகளை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் வாடக்கூடிய ராசி என்பது ஏன்னால் இப்போ நிறைய கால்ஸ் பார்த்திங்கன்னா யுஎஸில் இருக்கக்கூடியவங்க கனடாவில் இருக்கக்கூடியவங்க ஆஸ்திரேலியா அதே போல் யூகே துபாய் யுஏ கண்ட்ரிஸு சிங்கப்பூர் மலேசியா இங்கெல்லாம் கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்கு போல இருக்குது நிறைய ஜாப் லாஸ் அப்போ வேலையை இழக்கக்கூடிய நீங்கள் எந்த ஜாபாக இருந்தால் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனது விருச்சக ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனது ஒருமை ராசி நேயர்களே வேலையில் இடமாற்றங்கள் ஏற்படும் போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் சிக்கலா வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனையா ஒன்றும் கவலைப்படாதீங்க விருச்சகராசி நேயர்களே வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வேலை நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கவலைப்படாதீங்க அற்புதமான முறையில் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் என திறமை விருச்சகராசி நேயர்களே வேலை செய்கிற இடத்துல கூடிய பிரச்சனைகள் விலகி ஒரு ப்ரமோஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனக்கு வேலையே இல்லை சாமி வேலை போயிடுச்சு ஒன்றும் கவலைப்படாதீங்க நிச்சயமா நல்ல வேலை கிடைக்கும் மிருச்சகராசி நேயர்களே அதே போலத்தான் குழந்தை பாக்யம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவர்களை நீங்க எங்க இருந்தாலும் சொல்லுதான் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த ஆங்கில புத்தாண்டில் நீங்கள் என்ன உண்டுங்க குழந்தை பாக்கியம் பேரண்ட் ஆவீங்க சந்தோஷம் அதே போல் திருமணம் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் வயோதிக திருமணம் திருமண யோகங்கள் கைகூடும் திருமண தடைகள் விலகும் என விருச்சக ராசி நேயர்களே அப்போ திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் ராசி அன்பர்களே ஒரு முடிவே இருக்காது அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அமோகமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்கும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் கூட வியாதிகள் இருக்குமே ஆனால் சரியாகும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும் ஆயுர் பாவம் அதிகரிக்கும் மனபயம் நீங்கும் ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன தெரியும் சாமி என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை எனக்கு இது கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி